நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSC ஒரு சூப்பரான ஒரு ஜாப் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபைவ் ஏ, குரூப் ஃபைவ்ல ஏ. இப்போ இந்த போஸ்டிங்க்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா எடுத்த உடனே நம்ம நம்மளோட மோட்டிவ் வந்து பெருசாக இருக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குரூப் ஒன் தான் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக நம்ம வந்து ஒரு எக்ஸாம் ப்ராக்டிஸ்க்காக ஃபோரு எயிட்டு ஃபைவ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம போய் அட்டன் பண்ணலாம். அந்த மூணு மணி நேரம் நம்மளோட நம்மளோட மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி மைண்டை வந்து ஃபுல் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக ஒரு ப்ராக்டிஸ்க்காக இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து நம்ம அட் அட்டன் பண்ணலாம். ஸோ எல்லோரும் வந்து இல்லை நான் ஸ்ட்ரைட்டாக குரூப் ஒன் தான் கிளியர் பண்ணுவேன், குரூப் டூ தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஓகே, அது தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு நமக்கு வந்து அந்த மூணு மணி நேரம் வந்து ஒரே இடத்துல உட்காந்து அந்த ஒரு பொறுமையை கடைபிடிக்கணுன்றது அது ஒரு ப்ராக்டிஸ் தான். அதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த பொறுமையை, அந்த ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம இந்த குரூப் குரூப் ஃபைவ் பணிகளை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த அறிக்கை வந்து நேற்று வந்திருக்கு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னையிலேருந்தே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மற்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஆல்ரெடி TNPSC யில் ஓடிஆர் வச்சுருக்கிறவங்க உங்களுக்கு எப்படி எக்ஸாம் அப்ளை பண்ணணும் என்ன என்ற டீட்டெயில் ஃபுல்லாக தெரியும். இதை பற்றி உங்களுக்கு புதுசாக எதுவும் சொல்லித்தர தேவையில்ல. சப்போஸ் புதுசாக டிகிரி முடித்தவங்க, புதுசாக இப்போ தான் ஃப ஃபஸ்ட் டைம் நான் TNPSC யில் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படிங்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி டவுட்ஸு சில இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் தேர்வுக்கான தகுதியை உறுதி செய்தல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ வந்து குரூப் ஒன்னுக்கு எனி டிகிரி, குரூப் டூக்கு எனி டிகிரி, குரூப் ஃபோருக்கு டென்த்து முடிச்சிருந்தா ஓகே. அந்த மாதிரி இந்த குரூப் ஃபைவ் ஏவுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விண்ணப்பம் எப்படி செய்வது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். TNPSC அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு மெயினாக ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது புதுசாக பதிவு பண்ணுறவங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் கண்டிப்பாக லிங்க்கில் இருக்கணும். ப்ளஸ்ஸு அந்த மொபைல் உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி பண்ணால் தான் நம்ம ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனே கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ அப்ளை பண்ணுற டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்த நாள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ கொடுப்பாங்க. ஏதாச்சும் நம்ம தப்பாக டைப் பண்ணிட்டோம், தப்பாக ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து திருத்திக் கொள்வதற்கு ஒரு ஒரு ரெண்டு நாள் தராங்க. அது எப்போன்னா அப்ளிகேஷன் முடிஞ்சு அந்த அஞ்சாவது அஞ்சாவது தேதி பதினோராவது மாதம் முடியுதில்ல, அந்த மந்தில் பதினொன்று பத்து பது பன்னெண்டு பத்து டு பன்னெண்டு இந்த டேட்டில் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ மேக்ஸிமம் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணிடுங்க. அதனால் எதுவும் கரெக்ஷன் யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலும் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க. இதில் அப்புறம் புதுசாக ஒன்று என்ன அப்படின்னா, எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாமாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பொது தமிழ், செகண்ட் வந்து பொது ஆங்கிலம். டேட் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, டிசம்பர் இருபத்தி ஒன்றில் எக்ஸாம் நடக்குது. அதில் என்ன ஒன்றுனா, தாள் ஒன்று தமிழ் வந்து காலையில் நடக்குது, இங்கிலீஷ் வந்து மதியம் நடக்குது. இது எதுக்கு ரெண்டுமே நம்ம எழுதணுமா, இல்லை இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறவங்களும் இங்கிலீஷு, தமிழ் சூஸ் பண்ணுறவங்களும் தமிழ், அந்த மாதிரியா அப்படின்றது நம்ம இந்த வீடியோவோட அடுத்தடுத்த டீட்டெயிலாக பார்ப்போம் நம்ம. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பொது Tamil plus general awareness aptitude, பொது இங்கிலீஷ் அதாவது பொது ஆங்கிலம் ப்ளஸ்ஸு ஜென்ரல் அவேர்னஸ்ஸு ஆப்டிடியூடு, அந்த மாதிரி தான் பேட்டர்ன் இருக்கும். இதில் வந்து காலையில் தமிழ், ஈவினிங் வந்து இங்கிலீஷு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்ப்போம். ஏன்னா இது குரூப் ஃபைவ் ஏல ஃபைவ் ஏ. ஸோ இதுக்கு என்னன்னா ப்ளஸ் கிராஜுவேட்டு ப்ளஸ் எ எக்ஸ்பீரியன்ஸை சேர்த்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்றதுனால கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா பதிவு பண்ணுறது நல்லது. ஓகே, இதெல்லாம் வந்து கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க, அதான் நம்ம சொல்லியாச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு ம தெரிஞ்ச விஷயம் தான். எக்ஸாம் ஹாலில் எது எது அலௌடு அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி. மற்றபடி ஃபேக்கான அட்ரஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பதவிகள் என்னென்ன போஸ்டிங் காலியாக இருக்கு, எவ்வளோ வேக்கன்சி காலியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி பிரிவு அலுவலர், தலைமைச் செயலகம், சட்டம் மற்றும் நிதித்துறைகள் நீங்களாக மீதி உள்ள டிபார்ட்மெண்ட்டில் உதவி பிரிவு அலுவலர், அந்த போஸ்டிங் வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு போஸ்டிங் இருக்குது. அது க இது ரிசர்வேஷன் படி எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோன்றதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிதித்துறையில் உதவி பிரிவு அலுவலர், அது ஒரு மூணு போஸ்டிங்கு. உதவியாளர் தலைமைச் செயலகம், சட்டம் மற்றும் நிதித்துறைகள் நீங்களாக அது ஒரு அஞ்சு போஸ்டிங்கு. உதவியாளர் அது நிதித்துறையில் ஒரு ரெண்டு போஸ்டிங்கு. மொத்தம் முப்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த காலி பணியிடங்கள் வந்து எண்ணிக்கை தோராயமானது தான், இது கூடலாம் குறையலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்டிமேட்டும் பண்ணியிருக்காங்க. இப்போ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைய கணக்குப்படி எடுத்துக்கிறாங்க. உதவி பிரிவு அலுவலர் அவருக்கான வயது வந்து அதாவது உச்ச வயது வரம்பு நிறைந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கக்கூடாது. உதவி பிரிவு அலுவலர் அவருக்கும் முப்பத்தஞ்சு, உதவியாளருக்கு முப்பது வயது. இவங்களுக்கு வந்து முப் முப்பது முப்பத்தஞ்சு வயசு நிறைவு அடைந்திருக்கக்கூடாது, முடிஞ்சிருக்கக்கூடாது, அதுக்கு உள்ளே இருக்கணும். முப்பத்தி நாலு இருந்தால் ஓகே. வயது வரம்பு சலுகை அப்படின்றபோது நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடு மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்றவை இவங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேறு வந்து இது வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அவங்களுக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும், நாற்பது வயசு நிறைந்திரு நிறைவடைந்திருக்கக்கூடாது. உதவியாளருக்கு முப்பத்தஞ்சு, ஒன்றும் கிடையாது, ஒரு அஞ்சு வயசு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க ரிலாக்ஸேஷனு. நெக்ஸ்ட்டு வந்து கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உதவி பிரிவு அலுவலர் அவங்களுக்கு வந்து இதுதான் முக்கியம். ஏன்னா இதில் வந்து கிராஜுவேட் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அது என்னென்னா பார்ப்போம். இளநிலையில் பட்டம், இளநிலை உதவியாளர் அல்லது உதவியாளர் பதவியில் அல்லது இரண்டு பதவிகளிலும் சேர்த்து ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாத வரைவு அனுபவம். இதுதான் மெயின். வரைவு அனுபவம் பணித்தகுதியை மடிப்பது மதிப்பிடுவதற்கு மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவை. எந்த ஃபீல்டுனா இளநிலை உதவியாளர் அல்லது உதவியாளர் பதவியில் அல்லது இரண்டு பதவிகளிலும் சேர்த்து. ஸோ இது ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா ஜேஏ ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அவங்களுக்கு அவங்க எலிஜிபிள். இப்போ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ இதுவாக இருக்கும். அதே போல் உதவி பிரிவு அலுவலர் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வணிகம் அல்லது பொருளாதாரம் அல்லது புள்ளியியல் பாடத்தில் இளநிலை பட்டம், தமிழ்நாடு அமைச்சு பணியிலோ அல்லது தமிழ்நாடு நீதித்துறை அமைச்சு பணியிலோ உதவியாளர் பதவியில் இளநிலை உதவியாளர் பதவியில் பெற்றிருந்த பணியையும் சேர்த்து ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாத பணி அனுபவம். அப்போ இது தெளிவாக பார்க்கணுன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக எழுத போகிறாங்கல்ல அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கா? இல்லை. இது வந்து ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கான டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் தான். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக யாரும் அட்டன் பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. அது எந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால் அந்த டிபார்ட்மெண்ட்டிலே ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஃப்ரெஷர்ஸ் யாரும் அப்ளை பண்ண முடியாது. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க தான் அப்ளை பண்ண முடியும்.
ஓகே, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி காமனாக எல்லாமே இருக்கிற ஒரு விஷயந்தான். மெயினாக இதில் என்னென்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் மாதிரி இது வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷர்ஸ் யாரும் எழுத முடியாது. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா பொது தமிழ், பொது ஆங்கிலம், ஒவ்வொன்றுலேயும் நூறு நூறு மதிப்பெண்கள் எடுக்கணும். மூன்று மணி நேரம். அதில் குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து அறுபது. அனைத்து பிரிவினருக்கும் எல்லாருக்குமே வந்து அறுபது மதிப்பெண் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்களுக்கான இதுவே கிடையாது. டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் மாதிரி தான் இது வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. So departmental examination already work பண்ணுறவங்க பார்த்து கரெக்டாக அதை பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.